நம்மை பிரித்தெடுத்தார். எகிப்திலிருந்து, அடிமைத்தனத்திலிருந்து, பாவனிடத்திலிருந்து, அந்தகாரத்திலிருந்து ஆண்டவர் என்னை பிரித்தெடுத்தார். ஒரு பிற மார்க்கத்திலே நான் பிறந்தேன், வாழ்ந்தேன். என்னுடைய 17வது வயது வரை எனக்கும் ஆண்டவருக்கும் சம்பந்தமே இல்லை. வேதத்தை பார்த்ததே இல்லை, தொட்டதே இல்லை. கிறிஸ்தவ பின்னணி இல்லை, கிறிஸ்துவ ஆலயங்கள் இல்லை. God separated me. ஆண்டவர் என்னை அந்தகாரத்திலிருந்து ஆச்சரியமான ஒளிக்கு என்னை கொண்டு வந்தார். என்னுடைய தலைமுறையில் நான் தான் முதல் கிறிஸ்தவன். என் பெற்றோரோ என் மூதாதையர்களோ கிறிஸ்தவ பின்னணியே இல்லை. உண்மை சொல்வேனானால் கிறிஸ்தவ நண்பர்கள் கூட இல்லை. அப்படிப்பட்ட பின்னணியிலிருந்து வந்த என்னை ஆண்டவர் அவருக்கென்று பிரித்தெடுத்தார். இதெல்லாம் நாம் மறந்து போகிறோம். நான்காவதாக நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். இன்றைக்கு ஆண்டவரோடு ஏத்து பேசுறதுமே யோசித்து பாருங்கள், மண்ணான நம்மை அவர் மகிமைப்படுத்திருக்கு. God blessed us. கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். ஒரு நாளை தொடங்கி ஒரு நாளை முடிப்பது என்பது மிகப்பெரிய கேள்விக்குறி, சேலஞ்சஸ். தினந்தோறும் இந்த ஊடகத்தில் விபத்துகளை பார்க்கிறோம். பள்ளி மாணவர்கள், கணவனும் மனைவியும் குடும்பமும் ஒரே குடும்பத்தை சேர்ந்த 5-6 பேர் விபத்திலே மரித்து போகிறார்கள். எத்தனை பெரிய காரியங்கள்! எது எப்போது நடக்கும் என்றே தெரியாது. அப்படியெல்லாம் நாள்தோறும் விபத்துக்கள் இப்படியெல்லாம் நடக்கிறது, மரணங்கள் வருகிறது, தூக்கத்திலேயே உயிர் பிரிகிறது. But God has blessed us with a life. நமக்கு ஜீவனை கொடுத்திருக்கிறார். நன்றியோடு இருங்கள், முறுமுறுக்க வேண்டாம். அடுத்து சொல்லுகிறேன், நம்மை அவர் போதித்து வந்திருக்கிறார். இந்த 1 முதல் 10 வசனங்கள் வரை ஆண்டவர் அவரோடு பேசினார். God teach. யோசித்து பாருங்கள், இது எவ்வளவு பெரிய மகிமை. தேவனோடு பேசுவது, என்னை கற்றுக் கொடுப்பது, ஒரு தகப்பன் புத்தி சொல்வது போல, ஒரு போதகன், ஒரு ஆசிரியர் நடத்துவது போல God leads us, நம்மை நடத்தி டீச்சர்ஸ். அது ஜனங்களுக்கு சொல்லிக் கொடுத்தாரு, இப்படி இருங்க, இப்படி செய்யுங்க, இப்படி பண்ணுங்க, எல்லாமே நம்ம வாசிக்கிறோம். அந்த 1 முதல் 10 அதிகாரங்கள் இதையெல்லாம் செய்யுங்கள். கொடுப்பதற்கு கற்றுக் கொடுத்தார், வாழ கற்றுக் கொடுத்தார், சம்பாதிக்க கற்றுக் கொடுத்தார். இந்த பூமியிலே நல்ல மனிதர்களாய் வாழ அவர் கற்றுக் கொடுத்தார். அவர் கற்றுக் கொடுக்கவில்லை என்றால் வாழ முடியாது. He teaches how to live. எப்படி வாழ்வது, எப்படி வாழ்க்கை நடத்துவது, ஒரு நாளும் தேவன் கற்றுக் கொடுத்து கொண்டே இருக்கிறார். காலைதோறும் அவர் கற்றுக் கொடுத்து கொண்டே இருக்கிறார். அடுத்தபடியாக இந்த பூமியில வந்த எத்தனையோ காரியங்களிலிருந்து நம்மை விடுவித்திருக்கிறார். God delivered. வறுமையிலிருந்து, ஏழ்மையிலிருந்து, இல்லாமையிலிருந்து, பாவத்திலிருந்து. அன்பானவர்களே, உங்களோடு பேசுகிற நான்.